முருகப்பெருமானுக்குரிய ரொம்ப முக்கியமான வழிபாடும் விரத நாட்கள்ல ஒண்ணு இந்த தைப்பூசம். தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள்ல தைப்பூச பெருவிழா கொண்டாடப்படுறது வழக்கம். முருகப்பெருமான் அன்னை பராசக்தி கிட்ட இருந்து வேல் வாங்கின தினத்தை தான் நாம தைப்பூச பெருவிழாவா கொண்டாடுறோம். தைப்பூசம் அன்னைக்கு முருகனை மனசார வழிபட்டா வேண்டின வரங்கள் கிடைக்கும். முருகப்பெருமானோட அருள் பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கறதும் ஒரு நம்பிக்கை. இந்த தைப்பூச நாள்ல விரத முறைகளை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். தைப்பூசம் அன்னைக்கு நாள் முழுக்க உணவை தவிர்த்து உபவாசமா விரதம் இருக்கலாம். முழு உபவாசமா இருக்க முடியாதவங்க உப்பு சேர்க்காத எளிய உணவை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். இல்ல பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு தைப்பூச விரதம் இருக்கலாம். பால் குடமாவோ இல்ல பால் காவடியாவோ எடுத்துட்டு போய் முருகனுக்கு அபிஷேகம் செய்யலாம். முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், புஷ்பம், இளநீர் மாதிரியான காவடிகளை சுமந்துகிட்டு போய் வழிபடலாம். அப்படி காவடி எடுக்கிறவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சு நாட்களாவது விரதம் இருக்கிறது நல்லது. தைப்பூசம் அன்னைக்கு பக்கத்துல இருக்க முருகன் கோவிலுக்கு போய் அங்க பிரதர்ஷனம் பண்ணி வேண்டிக்கலாம். இது எதுவும் முடியாதவங்க வீட்டுல இருந்துகிட்டே விரதம் இருக்கலாம். அன்னைக்கு தினம் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து முருக நாமங்களை மட்டுமே ஜபிச்சுக்கிட்டு தியானம் பண்ணலாம். தைப்பூச விரதம் எத்தனை நாட்கள் இருந்தாலும் விரத காலத்துல உடல் மன கட்டுப்பாடு கடைபிடிக்கிறது ரொம்ப அவசியம். மாலை போட்டு விரதம் இருந்து முருகனோட திருநாமங்களை சொல்லிக்கிட்டே முருகன் கோவிலுக்கு பாத யாத்திரையா போய் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மது, மாமிசம், புகை மாதிரியான தீய பழக்கங்களை தவிர்த்து முருகனை மனசார வேண்டி பூஜை பண்ணியும் தைப்பூச விரதத்தையும் வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இது எதுவும் முடியாதவங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே விரதம் இருக்கலாம். வீட்டுல வேல் இருந்தா அதுக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடலாம். அப்படி இல்லாதவங்க முருகன் படத்துக்கு பூ போட்டு எளிமையான நெய்வேத்தியம் படைச்சு வழிபாட்டு விரதத்தை துவக்கலாம். மாலையில முருகன் படத்துக்கு முன்னாடி விளக்கேத்தி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி முருகனுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சு வழிபட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இதுல அவங்க அவங்களுக்கு முடிஞ்ச எளிமையான முறையில விரதம் இருந்து முருகனை வழிபட்டு முருகப்பெருமானோட திருவருளை முழுவதுமா பெற முடியும். இந்த தைப்பூச நாள்ல முருகன் உங்க எல்லாரோட வேண்டுதல்களையும் நிறைவேற்றட்டும். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளை தெரிஞ்சுக்க Bakthi Iyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க.